இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்கும், அந்த வீடியோ போய் பாருங்கள். அதோட தொடர்ச்சி தாங்க இந்த வீடியோ. என்னால் வந்து எடிட் பண்ண முடியல, அதனால தான் இவ்வளவு டிலே. ஸோ தம்புனலில் பார்த்தீங்களா ஒரு மூணாவது வீடியோ கீழே இந்த தம்புனல் இருக்கும், இதோட வீடியோவும் இருக்கும். அதை பார்த்துட்டு இதை பாருங்கள், அப்புறம் தான் புரியும்.
இப்ப என்ன கதைனா, ட்ரிப்பு எடுத்தாச்சு. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா பொன்னேரி. கஸ்டமருக்கு ஃபோன் போடலான்னு பார்த்தேன், ஃபோன் போட முடியல. கஸ்டமர் என்ன பண்ணிட்டாரு, நமக்கு ஒரு மெசேஜை போட்டு விட்டாரு, அவர் ஃபோன் நம்பரை. ஊபர்காரன் என்ன பண்ணுவியா, சும்மா சொல்றேங்க. அப்புறம் அவர் அனுப்பிச்சு விடுவோம், அவர் நம்பர் அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டேன். கால் பண்ணேன், பிரதர் பொன்னேரி உங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொல்ல வந்தேன். பிரதர் நானும் டிரைவர் தான் அப்படின்னாரு. பிரதர் வைங்க வைங்க வர்றேன் பாத்துக்குவோம் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. இப்ப ரிவர்ஸ் எடுக்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கேன். நைட்ல ஒண்ணுமே தெரிய மாட்டேது, என்ன ரீசன்னே தெரியல. ஓகேங்க, பிக்கப் பண்ணிட்டு அவர்கிட்ட பேச முடிஞ்சா அதை எடுக்கிறேன் வீடியோ, இல்லை என்றால் டிரா பண்ணிட்டு என்ன ரீசன்ட்டு அப்டேட் பண்றேன். ஏதாவது தெரியுது ரோடாவது ஒன்னும் தெரியல. இப்ப வந்து பாத்தீங்கன்னா டயம் பதினொன்னே கால் ஆகி போச்சுங்க. அதாவது அவங்கள வந்து டிராப் பண்ணிட்டேன் பொன்னேரியில. பிக்கப் பண்ண போய் அங்க டிரைவர் தான் சொன்னாரு பாத்தீங்களா, அவர் டிரைவர் தான் உண்மையிலேயே. ஏன்னா அங்க போனதுக்கு அப்புறம் நான் ஒரு வீடியோ எடுக்கணும்னு தான் பார்த்தேன், எடுக்க முடியல. என்ன ரீசன்னா, போனதுமே பக்கத்துல வந்தாரு, கண்ணாடி திறன்னு சொன்னாரு. நானும் திறக்க மாட்டுவேன் மாட்டுவேன்னு பார்த்தேன், மாட்டிட்டேல அப்படின்னாரு. என்னையா சொல்ற மாட்டுவேன் மாட்டேன் யோசிக்க முடியும். அடுத்த செகண்ட் இன்ஸ்டால நான் உங்களை ஃபாலோ பண்றேன் பிரதர், ரெண்டு நாள் முன்னாடி தான் தொடர்ந்து பாத்துக்கிட்டு இருந்தேன், உங்களை பார்க்கணும் உங்களை பேசணும்னு நினைச்சேன் அப்படி இப்படின்னு. ஐயோ நீ என்னையா நீ அப்படின்ட்டு எனக்கும் அவரை வீடியோ எடுக்கணுன்ற அந்த ஒரு கான்செப்டே வரல டப்புன்னு எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. ஏன்னா திடீர்னு பிடிச்சல நம்ம என்னடா பண்ணி தொலைஞ்சோம் அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சாச்சு. சரி ரைட்டு, அவங்க ட்ராப் பண்ணிட்டு பொன்னையிலே அப்படி பேசி வீடியோ எடுக்கலாம்னு பார்த்தேன். அவர் திரும்பவும் ஃபோன் போட்டாரு. அமௌண்ட்டுக்கு வந்து நான் ஸ்கிரீன்ஷாட் போறேன் பாருங்க. அவர் என்ன கேட்டாருன்னா, டிரைவரும் சொல்லாமே பாத்துக்கலாம்னு நான் வந்துட்டேன், அவங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் ஏத்தி விட்டாரு. நான் காசு வேணாம் பிரதர், எக்ஸ்ட்ராலாம் வேணாம், போட்டிருக்க அமௌண்ட் கொடுத்தாலும் சரித்தேன், அதை விட குறைச்சு கொடுத்தாலும் சரித்தேன் அப்படின்னு தான் சொன்னேன் அவர்கிட்ட. இல்ல பிரதர் நம்ம அந்த நூறு ரூபாய்க்கு தானே அலையிறோம் அப்படி இப்படின்னு அறுநூத்தம்பது ரூபா போட்டு விட்டாரு. எழுநூத்தம்பது ரூபா போடலான்னு பார்த்தாரு, அறுநூத்தம்பது ரூபா போட்டு விட்டாரு. அதுவே எனக்கு போதுன்ட்டேன். அப்புறம் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தாரு. நம்ம ஊருக்காரர் வேற, எந்த ஊர்னா மதுரை பக்கம் திண்டுக்கல். அதனால ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தாரு. ஓகே, நல்ல இன்னைக்கு பொழுது ஆனா உண்மையிலே செம்மையா தான் போச்சு, நல்லாவே போச்சு இன்னைக்கு வந்து. எப்பயுமே கொஞ்சம் டெரரா தான் போகும், இன்னைக்கு கொஞ்சம் டெரரா போயிடுச்சு, சந்தோஷமா போச்சுன்னு சொல்றேங்க, அவ்வளவுதாங்க, வேற ஒண்ணும் இல்ல. இப்ப வந்து அங்க டிராப் பண்ணிட்டு, ஆனா ஊபர்ல அங்க வாங்க அடிச்சாங்க உடனே. எனக்கு கரெக்டா அந்த பையன் பிரதர் போன் போட்டாரு, பேசிக்கிட்டு இருந்தேன். ஊபர்ல ஐநூறு ரூபாய் என் பக்கத்திலேயே அடிச்சாங்க.
ஜீரோ இதுன்னு தான் போட்டுருந்துச்சு. நான் கரெக்டா அந்த ஒரு செகண்ட் மாதிரி ஓடும் பாத்தீங்களா கருப்பு கலர்ல, அது ஃபுல்லா ஓடுனதுக்கு அப்புறம் தான் காதுல இருந்து போன் எடுக்கிறேன், ஓகே கொடுக்க போறேன், சொல்லி முடிஞ்சுச்சு. இல்லைன்னா இந்நேரம் இன்னொரு ட்ரிப்பை முடிச்சுட்டு உங்கள்கிட்ட பேசியிருப்பேன். சரி ரைட்டு, நமக்கு என்ன தலையெழுத்து என்ன ஒட்டும் ஐயா, அது மட்டும்தான் உனக்கு ஒட்டும். அதனால எதை பத்தி யோசிக்க கூடாது. உங்களை விறுவிறுன்னு எம்டி அடிச்சுட்டு இங்க பொண்ணு இது மீஞ்சூருக்கு வந்துட்டேன். சாப்பாடு கடை தான் தேடினேன், ஒன்றும் கிடைக்கல. இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனா கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஆனா அங்கேயும் போய் கிடைக்கலன்னா என்ன பண்றதுன்னு தான் யோசனையா இருக்கு. சரி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு.
வழியா வந்து பார்த்தோம்னா மீஞ்சூர் வந்துட்டேங்க. மீஞ்சூர் வந்து ட்ரிப்புக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒருத்தர் வந்தாரு, நம்ம ஆளுங்க தான், அதான் நம்ம நம்ம டாக்ஸி தான், சேலம் போல ஊர். கேட்டாரு இங்கே ட்ரிப்புலாம் வருமானா அப்படின்னு கேட்டாரு. நானும் பார்த்து வந்து பெருமை மைதா வந்து சொல்லிவிட்டேன், வரும் பிரதர் அப்படின்ட்டு. ஆனால் பின்னாடி தான் தெரிஞ்சிச்சு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க, உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் வந்து சும்மா கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம். பேசிக்கிட்டு இருந்து சரி அப்படியே பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு எனக்கும். சரி சாப்பிடலாம் அப்படின்ட்டு அவர்கிட்ட கேட்டேன். அவரே கடைக்கு கூட்டு போனார் பக்கத்தில். அவர் வந்து பார்த்தோம்னா சாப்பிட்டேன் அப்படின்னாரு. இருந்தாலும் வற்புறுத்தி அவருக்கும் ஆம்லேட்டாவது ஏதாவது வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ட்டு அவரையும் வந்து சாப்பிட விட்டேன். தோசை கருவாட்டு குழம்புங்க, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு பன்னெண்டு மணிக்கு.
அவருக்கு வேலை செய்யறதுக்கு நீங்க வந்து உட்காந்துருக்காரு.
ரொம்ப நேரம் வெயிட் பண்ணாங்க, தூக்கம் வர மாதிரி இருந்துச்சு. லைட்டாக ஒரு டீயை போடலான்ட்டு ஒரு டீ அடிக்க ஆரம்பிச்சிட்டோம் ரெண்டு பேரும்.
வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஒரு முட்டை தோசை வெங்காயம் போட்டு, அதுக்கப்புறம் வந்து ரெண்டு சப்பாத்தி ஒரு ஆம்லேட்டு, கூட வந்தவருக்கு ஒரு ஆம்லேட்டு. அவர் வந்து அப்பதான் சாப்பிட்டு வந்திருக்காரு. ஸோ அதே ஹோட்டலில் தான் ரிட்டர்ன் நாங்கள் அங்கே போனோம். அந்த ஹோட்டலில் எல்லாம் முடிஞ்சு. ஸோ அதனால வீடியோ எடுக்க முடியல. அந்த ஹோட்டலுக்கு நைட்டு வந்து இந்த டைமிங் இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பன்னெண்டு மணி, மேக்ஸிமம் ஒரு பதினொன்றரை வரைக்கும் நீங்கள் இந்த இந்த ஏரியா மீஞ்சூர் மீஞ்சூர் அந்த இடத்துல வந்து சாப்பாடு கிடைக்கும். நான் நெக்ஸ்ட் டைம் வர்றப்ப கண்டிப்பாக வந்து அதை ஃபுல்லாக வீடியோ எடுக்கிறேங்க. இன்னும் ட்ரிப்பு விழுகலை, டைம் வந்து பார்த்தீங்களா. சரி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு வெயிட் பண்ணி எடுத்துட்டு போகலாம். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டைம் வந்து கரெக்டாக மூணு மணி ஆயிடுச்சுங்க. நான் எத்தனை மணிக்கு ட்ரிப் எடுத்துட்டு வந்தேன் இங்கே வந்து பொன்னேரிக்கு. இப்போ டயத்தை வந்து பார்த்தீங்களா ஒரு ட்ரிப்பும் அடிக்கலைங்க. அவர் கூட ஒருத்தர் வந்து இருந்தார் பார்த்தீங்களா. ஸோ அவர் நாங்கள் ரெண்டு பேரும் தான் இருந்தோம். அவருக்கும் அடிக்கல, எனக்கும் அடிக்கல. அவர் கூட ரேபிட்டோ வந்து ஏதோ அடிச்சிச்சு, ரெண்டு ட்ரிப்பு எடுத்துட்டு கேன்சல் பண்ணி விட்டாங்க அப்படின்னாப்புல. அங்கேயே உட்காந்து உட்காந்து ஆளுக்கு ரெண்டு மூணு டீயை குடிச்சதே மிச்சம், வேற ஒன்றும் இல்லை. ஆனா தூங்கிருக்கலாம் பேசாம. தூங்கி இருந்தாலும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துருக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை நமக்கு ஓட்டுறது கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இப்ப நம்ம படுத்தோம்னு வச்சுக்கோங்க, இப்ப என்னடா இப்ப படுக்க வேண்டியதானா, படுத்திருந்தோம்னு வச்சுக்கோங்க, காலைல எந்திரிச்சு பார்ப்போம் பத்து மணி ஆயிருக்கும். அடவக்காம பொழப்பு போச்சு அப்படின்ற ஒரு மைண்ட் செட் ஆகி போகும். ஸோ அதனால மூஞ்ச கொஞ்சம் கழுவிட்டு திரும்ப ஒரு டீ அடிச்சுட்டு அப்படியே மணலியை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். பின்னாடி அவரும் பாவம் வந்துகிட்டு தான் இருக்காரு. அவரவாவது நான் போக விட்டு இருந்திருக்கலாம். நான் ரெண்டாவது சொன்னேன், நீங்களாவது போங்க பிரதர் போறீங்கன்னா. இல்ல பிரதர் பாத்துக்கலாம் விடுங்க, அதை அடிக்கின்றீங்களே, ஒரு நாளைக்கு இப்படித்தான் என்ன பண்றது. ரெண்டாவது அவர் பின்னாடி வந்துகிட்டு இருக்காரு. சரி மணலியில போய் பாப்போம், ஏதாவது ட்ரிப் எடுப்போம் அப்படின்னு போய்கிட்டு இருக்கோம். அது மீறினா மணலியில போய் ஒரு டீயை போட்டு அங்கிருந்து கண்டினியூ பண்ண வேண்டியது. ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லா கண்டினியூ பண்றோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பெங்களூருன்னு நினைக்கிறேன். பெங்களூரா கர்நாடகாவான்னு தெரியல, டியூட்டி கன்ஃபார்ம் ஆகல. நாளைக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா அப்படியே கண்டினியூவா ஒய்யால கிளம்புறோம். லாங் ட்ரிப்பு, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. என்னோட நேரத்தை பாத்தீங்களா, என்ன சொல்ல, இது என்ன இடம் தெரியுதா?
பொன்னேரி போயிட்டு அங்கிருந்து சுத்து கொழுப்பு எடுத்து மீஞ்சூருக்கு வந்து அங்கிருந்து சுத்து கொழுப்பு எடுத்து பத்தாம எம்டி அடிச்சு தேவையில்லாம என்னென்னமோ நடந்து இப்ப டய வெங்காயத்தை பார்த்தோம்னா நாலு மணி எங்க வந்து நிக்கிறேன் பாத்தீங்களா, சென்ட்ரல்ல பிக்கப் எடுத்துக்கலாம் இல்ல, அங்க இருந்து எம்டி அடிச்சு பிக்கப் பண்றதுக்கு இங்க வந்திருக்கேன். நிலைமைய பாத்துக்கோங்க. நான் நைட்டே எம்டிஎஸ் வந்திருக்கணும், உள்ள விட்டுட்டேன். என்னோட மிஸ்டேக் தாங்க. ஒரு டைம் இப்படி தான் ஆகும், அதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணக்கூடாது. ஸோ அதனால எம்டிஎஸ் வந்தாச்சு. இங்க இருந்து கெருகம்பாக்கம் எடுத்திருக்கேன். ஸோ கிளம்பலாம். என்னங்க நம்ம ஒண்ணு நினைச்சா அதுவும் நடக்குது. நான் காலையில உங்கள்கிட்ட சொன்னேன் பாத்தீங்களா, கெருகம்பாக்கம் அங்க அப்படியே கேரட் ஜூஸ் சாப்பிட்டுட்டு கெருகம்பாக்கத்துல தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனா தூங்கிட்டேன் நல்லா ஒரு ஒன் ஹவர் நாள். ஆனா ஃபுல் தூக்கம் இல்ல, அடிக்கிற சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கு. நான் இப்படி பாக்குறது இப்படி வைக்கிறது, இப்படி பாக்குறது இப்படி வைக்கிறது, இப்படியே போய்க்கிட்டேன். சீட் பெல்ட் போடல. திடீர்னு பார்த்தோம்னா இப்படியே கண்ணை திறந்துக்கிட்டு இப்படி பாக்குறேன், இருநூத்தி சில்லறையா எப்படின்ட்டு. நான் பார்த்தா ரெண்டாயிரத்தி சில்லறை. எங்கேன்னு பார்த்தா திருப்பதி. நான் எப்படியோ ஒரு ரெண்டு மூணு பேர் கேன்சல் பண்ணி தான் எனக்கு வந்திருக்கும். காரணம் இல்லாமலாம் எனக்கு வராது. ஃபோன் போட்டு நானும் பேசினேன். பேசினதுக்கு பேசினதுக்கு எவ்வளோ பிரதர் வேணும், நீங்கள் எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தான் கேட்டாங்க. நான் சொல்லிட்டேன், இந்த மாதிரி பிரதர் நான் போயிட்டு தலைவாக்கில் ரிட்டர்ன் வரணும், டோல் இருக்கு, பர்மிட் இருக்கு, எல்லாமே நீங்கள் தான் பார்த்துக்கிறணும், எவ்வளோ தருவீங்க அப்படின்னு. ரெண்டாவது அவங்க சொன்னாங்க, டோலு பர்மிட்டு ரிட்டர்ன் டோலு எல்லாமே நான் பார்த்துக்கிறேன், இதில் காமிக்கிறதோட ஒரு ஐநூறுலேருந்து இரநூறு ஐநூறுரூவாக்குள்ள உங்க நான் கொடுத்துறேன் கன்ஃபார்மா அப்படின்னாரு. ஆனால் முழுசா ரேட்டு பேசலைன்னா பரவாயில்ல போவோம். ஏன்னா இங்கே டியூட்டி கொஞ்சம் இதாக தான் போய்கிட்டு இருக்கு. அங்கே போனோம்னா இன்னைக்கு சண்டே, ஸோ அங்கேருந்து ரிட்டர்ன் வரவங்க இருக்கலாம். நம்ம இன்னைக்கு நைட்டு வேற பெங்களூர் கிளம்பணும்னு வேற பிளான் போட்டிருந்தோம். ஆனால் அதுக்காக இங்கே ஒடியாடணும், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. நம்ம கையில எதுவும் இல்லையே. ஓகே, ட்ராப் பண்ணிட்டு அப்டேட் பண்றேன். அப்படின்னா போற வெளில முடிஞ்சளவு பட் வீடியோ ஷூட் பண்றேன். நான் ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணு நடக்குது. அநேகமா பார்ட் டூவா போடலாலும் போட்டாலும் போடுவேன். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா நெருங்கி போயிட்டோங்க திருப்பதி பக்கத்துலயே. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாங் ஆஃப் பண்ண சொல்லிட்டு நான் வீடியோ எடுக்கணும் அப்படின்ட்டு வீடியோ ஆன் பண்ணேன். அவங்க என்னங்க ஏதுங்கன்னு பதற ஆரம்பிச்சிட்டாங்க.
எதுக்கு யூடியூபருங்க நானு. இது சும்மா கொஞ்சம் அதில் கொஞ்சம் பிரச்சனைனால கொஞ்சம் பட்ஜெட் இருக்கிறதுனால இது ஓட்டிக்கிட்டு இருக்கேன். செவன்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து பழம் வாங்கணும்னு சொன்னாங்க. என்ன பழம்னு கேட்டிங்கன்னா வாழைப்பழங்க. அதாவது திருப்பதி மேலே யானைக்கு வந்து வாழைப்பழம் கொடுப்பாங்களாம். ஸோ அப்படின்னு அவங்க சொன்னாங்க. எனக்கு அதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாம் தெரில, அதனால கடையை பார்த்து நிப்பாட்ட சொன்னாங்க. மலை தெரியுது பார்த்தீங்களா, திருப்பதிக்கு கீழேங்க. சரி ரைட்டு, வாழைப்பழ கடை இருந்துச்சு, அங்கேயே வாங்கிக்கலான்ட்டு வண்டியை நிப்பாட்டிட்டேங்க. ஸோ அவங்களும் வாழைப்பழம் வாங்கிட்டு இருக்காங்க. எதுக்காக, என்ன ரீசன், வாழைப்பழம் வாங்கி கொடுத்தா என்ன யோகம் அப்படின்ற மாதிரிலாம் ஃபுல் டீட்டெயில் தெரில. ஸோ அங்கே மேலே பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. மேலே உச்சியிலேருந்து விழுகுது.
ஆனால் நான் அதை ஜூம் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கப்பே வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இன்னொன்று நான் சரியாக கவனிக்காமல் விட்டுட்டேன். மேலே அந்த நீர்வீழ்ச்சி விழுது பார்த்தீங்களா, அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு நீர்வீழ்ச்சி இருந்துச்சு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது தான் எனக்கு வந்து கண்ணில் பட்டுச்சு. அதுவும் வந்து ஜூம் பண்ணி எடுத்த கீழே இருக்கு பார்த்தீங்களா, அது பெரியவன் இவன் சின்னவன், அது கொஞ்சம் பெருசாக தெரிஞ்சு. மேலே போகிறப்ப இன்னும் சூப்பராக இருந்துச்சு. நான் நிறையா இது என்னால் வந்து வீடியோ எடுக்க முடியல. ஸோ முடிஞ்ச அளவு நான் எடுத்து வச்சிருக்கேன். அது அது மட்டும் இல்லாமல் நம்ம ரோடு ரிட்டர்ன் வர்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா சைட்லேயே குளிக்கிறாங்க அருவியில். ஆனால் தண்ணி வருது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் வருது. ஆனால் நல்லா இருந்துச்சு. ஆனால் அதெல்லாம் என்னால் வீடியோ எடுக்க முடியல. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஆஃப் டு எண்ட் வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நம்ம திருப்பதி போகிறோம். இதை முடிச்சுட்டு என்னென்ன நடக்குதுன்னு மட்டும் பாருங்கள். அதுக்கப்புறம் பெங்களூர் போகிறோம். பெங்களூர்லேருந்து ஒரு மலைக்குள்ளே போகிறோம். இந்த மாதிரி நிறையா ட்விஸ்ட் இருக்குங்க. இவ்வளோ தூரம் ஃபுல்லாக பார்த்துருக்கீங்க, பாருங்கள். இதுவும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன சந்தேகங்கள் இருந்தாலும் மறக்காமல் வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்சால் கட்டாயம் வந்து நான் ரீப்ளை பண்ணுறேன்.
இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் திருப்பதிக்கு வந்து மேலே வரைக்கும் மூணு டைம் போயிருக்கேன். அதாவது இது வந்து மூணாவது டைம். இது மாதிரி நான் ரெண்டு டைம் போயிருக்கேன். ஆனால் ரெண்டு டைமுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உள்ள என்ட்ரா முன்னாடி வந்து அந்த டோல்கேட்டில் வந்து செக் பண்ணுவாங்க பார்த்தீங்களா. அப்போ வந்து நான் ரெண்டு டைம் போகிறப்பயுமே வந்து ஃப்ரீயாக இருந்துச்சு. சர்ன்னு நாங்கள் உள்ளே போயிட்டோம் மேலே. ஆனால் இந்த டைம் எப்படி இருக்குன்னு தெரில. ஸோ எப்படின்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, ரெண்டு டயத்தில் ஒரு டைம் வந்து நான் வர்றப்பே வந்து ஊபரில் எனக்கு ரிட்டர்ன் ட்ரிப் கொடுத்துட்டேன். நானும் எடுத்து வச்சுட்டேன். மேலே போயிட்டு ரிட்டர்ன் கீழே வர வரைக்கும் அவங்களும் வெயிட் பண்ணாங்க. ஸோ அப்படியே நான் பிக்கப் பண்ணிட்டு வந்துட்டேன். ஆனால் இன்னொரு டைம் வந்து போனப்போ வந்து செகண்ட் டைம் போனப்போ வந்து எனக்கு ட்ரிப்பே கிடைக்கல. ரொம்ப கஷ்டப்பட்டு ரிட்டர்ன் வர வழியில தான் நான் வந்து ட்ரிப் எடுத்தேன். இப்போ வந்து மூணாவது டைம் போகிறோம். இந்த டைம் வந்து நமக்கு ட்ரிப்பு இங்கேயே கிடைக்குமா, இல்லை என்ன நடக்கும், இல்லை எம்டி அடிச்சுட்டு போகணுமா, இல்லை இன்னும் என்னெல்லாம் பார்க்க போகிறோம். நமக்கு வந்து எப்பயுமே இந்த டாக்ஸி ஃபீல்டில் வந்து எப்போ என்ன நடக்கும்னு சொல்லவே முடியாது. அக்யூரேட்டே இல்லாத ஒரு வாழ்க்கை தான் சொல்லணும். அதாவது எப்படி சொல்றதுன்னா, நம்ம வந்து ஒரு பிளான் போட்டு போவோம், ஆனால் அது நடக்காது. அதை தவிர்த்து மற்ற எல்லாமே நடக்கும். இப்படித்தான் டாக்ஸி ஃபீல்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. கணிக்கவே முடியாத ஒரு வாழ்க்கை தான் அது டாக்ஸி வாழ்க்கை தாங்க.
முடிஞ்சிரும் முடிஞ்சிரும். நீங்க இதுக்கு முன்னாடி வரலையா?
வந்திருக்கேன். ஆனால் இவ்வளோ வெஹிக்கிள் நின்று நான் பார்த்தது இல்லை.
பாத்தீங்களா, நம்ம நினைக்கிறது எதுவுமே நடக்காதுன்றதுக்கு இப்போ ஸ்டார்டிங்லேயே ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. நம்ம சருண் போலான்ற மாதிரி பிளான் போட்டோம். ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா இவ்வளோ வெஹிக்கிள் நிற்கிது, இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லவே முடியாது.
இந்த முன்னாடி நிற்கிது பார்த்தீங்களா ஹெட்சனு, இந்த வண்டியை பாருங்க. அந்த வண்டிக்கு பின்னாடி ஒரு ஸ்டிக்கர் ஓட்டிருக்காங்க பார்த்தீங்களா. அந்த ஸ்டிக்கரை பற்றி கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. நான் வீடியோவில் அதை பற்றி சொல்லியிருப்பேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டோலுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. நான் கஸ்டமர்கிட்ட சொன்னேன், கஸ்டமர் நம்பவே மாட்டேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக தான் அவங்களுக்கு தெரிஞ்சது, என்னோட இதில் ஃபாஸ்டேக்ல இருந்து ஐம்பது ரூபா தூக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் சொன்னவும் தான் அவங்க நம்புனாங்க. இல்லைன்னா சில பேர்லாம் நம்பவே மாட்டாங்க. நம்ம என்னமோ அவங்ககிட்ட காசு வாங்கிட்டு நம்ம தனியாக வச்சுட்டு போகிற மாதிரி நினச்சிக்கிறாங்க. எல்லா பேரும் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டத்தை பார்க்கவும் எல்லா பேரும் அவங்கவுங்க வண்டியில இருந்து ஃபோனை தூக்கி வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறாங்க, ஒரு சைடு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ஃபுல்லாக அவ்வளோ க்ரௌடுங்க. சுற்றி எனக்கு பின்னாடி எல்லாம் எக்கத்தப்பா வண்டி நிற்கிது, வரிசையாக நிற்கிது. எவ்வளோ நேரம் ஆகும்? இங்கே வாங்க, தாத்தாவை பாருங்க. தாத்தாவை எடுத்துட்டு போன தூக்கி கிளம்பிட்டாரு வீடியோ எடுக்கிறதுக்கு. முன்னாடி செக் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அதனால பின்னாடி எதுவும் இருக்கா அப்படின்ட்டு தலைவர் உஷாரா கொஞ்சம் செக் பண்ணிக்கிறாரு. நம்ம வண்டியெல்லாம் எதுவுமே கிடையாது, ட்ரெஸ்ஸு கூட கிடையாது.
ஒரு வழியா வந்து பார்த்தோம்னா இந்த இடத்துக்கு வர்றதுக்கே கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு. அந்த ஸ்டிக்கர் தாங்க, அந்த வண்டிக்கு பின்னாடி அந்த ஸ்டிக்கர் ஒட்டிருக்காங்க பாத்தியா, அந்த ஸ்டிக்கர் என்ன பெறும், அந்த ஸ்டிக்கரை கரெக்டாக சொல்லிட்டாங்க. பாவம் அவர் எவ்வளவு ஆசையா ஒட்டியிருப்பாரு. நான் அந்த வீடியோவும் எடுத்திருப்பேன், பாருங்க.
ஒரு வழியா வந்து பார்த்தோம்னா இப்ப எவ்வளவு நேரம் ஆகி போச்சு இங்க இதை கடக்கிறதுக்கு உங்க காமக்க.
பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டும் கீழே பண்ணுங்க.
நான் இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு டைம் தான் வந்திருக்கேன். அவங்க என்ஆர்ஐ கோட்டால வந்தாங்க, சர்ருன்னு முன்னாடி சொல்லுவாங்க, வண்டியை கூப்பிடுவாங்க, சொருக்குன்னு போயிருவேன் நான் பாட்டுக்க. இந்த டைம் என்றாலும் இவ்வளவு நேரம் உட்கார வச்சுட்டாங்க சாமி. இங்கேயே முக்கால் மணி நேரத்துக்கு மேல ஆகி போச்சுங்க. இப்ப இங்கேயும் வண்டி எக்கச்சக்கமா நிக்குது. இன்னைக்கு எதுவும் ஃபங்க்ஷன் டைமா இல்ல என்ன நேரம் இல்ல எப்பயுமே இப்படித்தான் இருக்குமா இங்க நமக்கு தெரியல. நம்ம இதை திருச்செந்தூர், கன்னியாகுமரி, இல்ல பழனி, திருத்தணி இந்த மாதிரி ஏதாவது கேட்டா நம்ம சொல்லலாம். ஒரு வழியா பக்கத்துல வந்துட்டோம். இன்னும் ஒரு மூணு காரு தான் இருக்கு. ஆனா கிளைமேட் செம்மையா இருக்குங்க நல்லா. அதாவது ரொம்ப ஹீட் எல்லாம் கிடையவே கிடையாது. வர்றதுல இருந்து மோடமா இருந்தா எப்படி இருக்குமோ அதே போலதான். நம்மளை போக சொல்லிட்டாங்க. ஒரு வழியா கிளம்பியாச்சு. முன்னாடி ஒரு காரு என்ன ப்ராப்ளம் தெரியல, நிப்பாட்ட சொன்னாங்க, நிக்கல. அந்த பின்னாடி அந்த வண்டியில ஒரு ஸ்டிக்கர் இருக்கு பாத்தீங்களா, அந்த டிக்கெட் இருக்கு பாத்தீங்களா, ஒரு ஸ்டிக்கர் பின்னாடி பேக் சைட்ல, அந்த ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ண சொல்றாங்க. என்ன ரீசன்னே தெரியல.
இதெல்லாம் வந்து ரொம்ப ஓவர் இல்லைங்க, உங்களுக்கே தெரியல. இதெல்லாம் இதெல்லாம் ஒரு ஸ்டிக்கர் என்ன பேரும், இதெல்லாம் ரொம்ப ஓவர். இதை பத்தி உங்களுடைய கருத்தை கண்டிப்பா வந்து வீடியோவில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே இறங்கி போயிட்டாங்க. அதோ முன்னாடி நிற்கிறாங்க பார்த்தீங்களா, இவங்க தான் முன்னாடியே இறங்கி போயிட்டு அவங்க பேக்கெல்லாம் செக் பண்ணிட்டு நமக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய ஹஸ்பண்ட் வந்து பின்னாடி வந்து அந்த டோக்கன் வாங்குவாங்க பார்த்தீங்களா காருக்கு, அந்த டோக்கன் எல்லாம் வாங்கிட்டு அவரும் வந்து பின்னாடி வந்து ஏற ஆரம்பிச்சிட்டாரு. எல்லாம் ஏறிட்டு நாங்களும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோங்க.
பின்னாடி நமக்கு முன்னாடி ஒரு வண்டி போச்சு பாத்தீங்களா, அதுல டிக்கில வந்து ஏதோ ஸ்டிக்கர் இருந்திருக்கு. பாவம் அழகுக்கு ஒட்டி வச்சிருந்தாங்க ஒரு பொம்மை மாதிரி. அதை எடுக்க சொல்லி கழட்டு கழட்டு அப்படின்ட்டாங்க பாவம்.
இங்க பாருங்க எப்படி செல்ஃபி எடுக்கிறாங்கன்ட்டு. ஃபுல்லா செல்ஃபி வீடியோ தான். எல்லா பேருமே இருக்கிறவங்க எல்லா பேரும் கையிலையும் போனை கையில தூக்கிட்டாங்க. அதாவது தாத்தா மொத கொண்டு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா மலை மேலே ஏறுறதுக்கு கிளம்பியாச்சுங்க. கொஞ்சம் பார்த்து போங்க, இதுல வந்து நிறைய பெண்டிங் இருக்கும். நான்லாம் ஃபர்ஸ்ட் டைம் போறப்போ எனக்கெல்லாம் காலெல்லாம் வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. ஒன் சைடு ஆட்டம் நடு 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 நடுங்க ஆரம்பிச்சிருச்சு, வேர்த்து ஊற்ற ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஒரு பதட்டம் இருந்துச்சுன்னா நமக்கு காலெல்லாம் வேர்க்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு அப்படி கால் நடுங்கும், அந்த மாதிரி இருந்துச்சு எனக்கு ஃபர்ஸ்ட் டைம். ஆனால் செகண்ட் டைம் எனக்கு வந்து அந்த அளவுக்கு தெரியல. இப்போ தேர்ட் டைம் எனக்கு சுத்தமாக எதுவுமே தெரியல. நான் ஓட்டிட்டு போயிருவேன். நான் புதுசாக வர்றவங்க வந்து கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக போங்க, எந்த அவசரமுமே இல்லை. பின்னாடி வர்றவன் வண்டி கூட நம்மளை வந்து உரசி விட்டு நம்மளை அணைச்சி விட்டு போனோம்னா சொல்லி முடிஞ்சு எங்கிட்டாவது போய் சொருக வேண்டியதான். முடிஞ்ச அளவு சேஃப்டியாக போங்க. இதில் வந்து சரு சருன்னு போகும். நான் வந்து என்னன்னா ஸ்பீடாக வச்சிருக்கேன், அதனால தான் இந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்பீடாக தெரியுது. நீங்கள் முடிஞ்ச அளவு பொறுமையாக போங்க. திரும்பவும் சொல்கிறேன், பொறுமையாக போங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா first gear, second gear, third gear வரைக்கும் ஓகேங்க. நம்ம ஃபோர்த்து கீரு போட்டோம்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வண்டி சுத்தமாக மூவிங்கே இருக்காதுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், எந்த இதுலேயும் வந்து இன்னொரு வண்டியை ஓவர்டேக் பண்ணணும் அப்படின்றத நினச்சி சர்ருன்னு போகாதீங்க திடீர்னு. ஏன்னா அது மூவிங்கே ஆகாது. இது எல்லாமே வந்து மலை மேலே தான் நம்ம ஏறிக்கிட்டு இருக்கோம். மலை மேலே ஏறுறப்ப வந்து நமக்கு ஃபுல் கியரில் நம்ம மூவ் மூவ் ஆகவே ஆகாது வண்டி. நான் எல்லாம் ட்ரை பண்ணிட்டேன். ரெண்டு கியரில் சடனாக இழுக்கலாம், மூணு கியர், மூணாவது கியர் அவ்வளோதாங்க. நாலாவது கியர்லாம் போட்டோம்னா உங்களுக்கு மூவிங்கே சடனாக குறைஞ்சிரும். மூணாவது கியர்லேயே முடிஞ்ச அளவு மைல்டாக இந்த மாதிரி மெதுவாக போங்க. நான் ஓட்டி விட்டுறதுனால உங்களுக்கு ஸ்பீடாக தெரியும். முடிஞ்ச அளவு பொறுமையாக போங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு பெண்டிங் பெண்டிங் வந்துக்கிட்டே தான் இருக்கும். கொஞ்சம் ஒரு இடத்துல மேலே ஏறுற மாதிரி இருக்கும், சடனாக வந்து பெண்டிங், சடனாக ஒரு பெண்டிங் வரும். ஆனால் ஒன்வே தான். ஸோ அது பிரச்சனை இல்லை. ஆனால் இருந்தாலுமே வந்து நம்மளுக்கு உடனே வந்து ஒரு சைடு வந்து ஒரு வண்டி வாங்குதுனாலுமே நமக்கு வந்து ப்ராப்ளத்தில் கொண்டு போய் விட்டுரும். அதனால தான் சொல்கிறேன், முடிஞ்ச அளவு பொறுமையாக நிதானமாக போங்க, அவசரமே இல்லை. நம்ம போய் சேர்றதுக்கு ஒரு கால் மணி நேரம் ஆகுதா? மேக்ஸிமம் ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் வரைக்கும் ஆகும் நம்ம மேலே போகிறதுக்கு. மேக்ஸிமம் குறையாது. நார்மலாக கூட ஒரு பத்து நிமிஷம் ஆனால் ஆகட்டுமே, என்ன ஆக போகுது? மேலே போய் வெட்டியாக முறிக்க போகிறீங்களா? எமர்ஜென்சி வேலை இருக்கா? அதெல்லாம் எதுவுமே இல்லை. பொறுமையாக போங்க. புதுசாக வர்றவங்களுக்கு நான் சொல்கிறேன், வேறு யாரும் எதுவும் தப்பாக நினச்சிக்கிறாதீங்க.
ரெக்கார்டு ஓடிக்கிட்டே இருக்கா? அடங்க உட்காமுக்க. ஒரு வழியா டிராப் பண்ணிட்டோம் திருப்பதியில. அமௌண்ட் எவ்வளவுனா ஸ்கிரீன்ஷாட் போறேன் பாருங்க. காமிச்சது ரெண்டாயிரத்தி ஐநூத்தி சில்லற. ஸ்கிரீன்ஷாட் போறேன் பாருங்க. அப்புறம் டோலு பர்மிட்டு அதுக்கு ஒரு தனியா ஒரு எண்ணூத்தம்பது பே பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு நானூறுரூவா, ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூணு மூணு தொள்ளாயிரம், ஒரு நாலு ரூபா வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல்லா கனெக்ட் பண்ணல. இப்ப ரிட்டர்ன் போறப்ப ட்ரிப்பு கிடைச்சா லக்கு, இல்லைன்னா பொக்கு. நாம தான் ஆறு வழி இல்ல. ஊபர் ஆளுல தான் இருக்கு. ஆனா இங்கே ஒரு சில டைம் அடிக்கும், அடிச்சிருக்கு. நானும் ட்ரிப்பு இங்க இருந்து இதுக்கு முன்னாடி எடுத்திருக்கேன். ஸோ நம்பிக்கை தான் வாழ்க்கை, பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா எம்டிஎஸ் தான் போகணும்னா விதினா வேற வழி இல்ல, போய்த்தே ஆகணும். அதுக்கு என்ன பண்ண முடியும்? ஏழுமலையான் கூப்பிட்டாரு, வந்தாச்சு. ஏழுமலையான பார்க்கல, ஃபேமிலியோட வந்து பார்ப்போம் ஒரு நாளைக்கு. போன டைம் ஒரு டைம் வந்தேன், அப்பயும் அப்படித்தான். ஸோ உள்ள கூட இறங்க கூட இல்லை, ஃபேமிலியோட வருவேன் உன் எல்லைக்கு அப்படின்ட்டு அப்படி கிளம்பியாச்சு. இன்னைக்கு அதே தான். ஆனா ரிட்டர்ன் ட்ரிப்பு கிடைச்சாதே நல்லா இருக்கும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டம், வந்தது வேஸ்ட் ஆயிரும். இங்க மலை மேலேயே ஒரு சிஎன்ஜி பங்க் இருக்குங்க, அது பா காமிக்கிறேன் பாருங்க. ப்ரெஷர் எப்பா தீயா இருக்கும் பாத்துக்கோங்க. குமார தீயா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மாதிரிதான் எப்பயுமே ஃபுல்லு தான். அங்க இருநூத்தி இருபது அடிச்சா இருநூத்தி இருபது இருநூத்தி முப்பது வரைக்கும் போகும் கொய்யால தாறுமாறா. இப்ப அங்கதான் போறேன் ஃபுல் பண்ண பாருங்க, நான் வீடியோ எடுக்கிறேன். சுத்தி சுத்தி ஒரே இடத்துல வர மாதிரி தான் ஃபீல் ஆகுது கொய்யால. ஆ பல்க் இந்த பல்க் தாங்க அது. Okay H P that's it. ரெண்டாவது கீரில் ஒன்னாவது கீரில் தான் ஏறுது சிஎன்ஜி வண்டி ஐயால.
நம்ம ஒண்ணு நினைச்சு வந்தா அது ஒண்ணு நடக்கும் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த கதை தான். பாத்தீங்களா எவ்வளவு ப்ரெஷர் இருந்துச்சுன்னு. நான் வர்றப்ப கூட கியூ அதிகமா இருந்துச்சுங்க. எல்லா வண்டிக்குமே ப்ரெஷர் அடி தூள் கிளப்பிக்கிட்டு இருந்தேன். நான் அப்பயே போடல, அந்த கஸ்டமரை எங்களை ட்ராப் பண்ணிட்டு வந்து போடுங்கண்ணா அப்படின்னாங்க. ஸோ அதனால தான் போயிட்டேன். இப்போ வந்து பார்த்தா ப்ரெஷர் ரொம்ப லோவா இருக்கு. சரி ரைட்டு, நமக்கு வாச்சது அவ்வளோதான்ட்டு போக வேண்டியதேன். சிஎன்ஜி ஃபில் பண்ண கூட தேவை இல்லை, தேவைப்பட்டிருக்காதுன்னு நினைக்கிறேன். வண்டி பூ போல போகுது, அது வாடுக்க ரேஸ் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. இப்பயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே கீழே வந்திருப்போம். இது வரைக்கும் ரேஸ் கொடுக்கவும் இல்லை, நான் கியரை போடவும் இல்லை, ஒன்லி பிரேக் மட்டும்தான். அது வாடகை வண்டி சொயிங்கன்னு போய்கிட்டே இருக்கு. ஓகேங்க, என்ன சாப்பிடவே இல்லை காலையில இருந்து. ஆனா அவங்களும் சாப்பிடாம தான் வந்தாங்க, எங்கேயும் நிப்பாட்டல. எனக்கு பசி ரொம்ப எடுத்துருச்சு, அள்ளு விட்டுருச்சு. ஒரு லிட்டர் தண்ணி கண்ணை மட்டும் வாங்கி ஒரு லிட்டர் தண்ணி அடிச்சிட்டேன் வர வழியிலேயே. ஸோ இப்போ பசி ஓவர் ஆகி போச்சு. போற வழியில கீழே போனதுமே முத சாப்பாட்டு வேலையை தான் முத பார்க்கணும். பார்க்கலாம் கீழே போயிட்டு ஏதாவது ட்ரிப்பு விழுகுமான்னு தெரியலங்க. ஊபர் வேற ஆஃப்லைன் காமிக்குது, அது ஒரு மாதிரியா என்னாச்சு இந்த லசிக்கு பிடிச்சிச்சான்னு தெரியல. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. மேல வரைக்கும் அடிக்குது, ஆனா அங்க மேல யாரும் போக முடியாது.
போக முடியாது. அதுல முன்னாடி சைடு வந்து
இந்த சைடா
சைடு போப்போம் வாங்க.
ட்ரோன்னா அதாவது
ஸ்டோன் இருக்கல்ல, ஸ்டோன் மட்டும் தான் பாருங்க. அங்க பாரு, இங்க மேலே, இங்க மே மேலே பாரு, இங்க மேலே ஸ்டோன் லாஸ்ட் கருட கருட பக்ஷி டைப்
இங்க ஆ ஆமா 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 ஆ ஆ தெரியுது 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 தெரியுது. அந்த அந்த தலை மட்டும் இருக்கிற மாதிரி அந்த கரடா.
தலை மட்டும்.
ஒரு வழியா வந்து பார்த்தோம்னா கீழே வந்துட்டோங்க. கீழே வந்ததுமே இந்த ஒரு பிரியாணி கடை இருந்துச்சு. அங்கேயே வந்து பார்த்தோம்னா ஒரு மட்டன் பிரியாணியை வாங்கிட்டு இங்கிருந்து முதல் எஸ் ஆயிரலான்ட்டு எஸ் ஆயிட்டேன். ஒரு வழியா வந்து பார்த்தோம்னா சாப்பாடை வாங்கிட்டு ஒரு இடத்துக்கு நிழலா பாக்குறதுக்கே போதும் போதும். நான் எட்டு கிலோமீட்டர் எம்டிஎஸ் வந்துட்டேன். நிழல் தேடி எங்கட உட்காந்து சாப்பிடுறது, வண்டி நிப்பாட்டி போடுறது அப்படின்ட்டு ஒரு ஏழு கிலோமீட்டர் மெயின் ரோடுக்கு ஹைவேக்கு வந்துட்டு அங்க இருந்து அப்படியே ரைட் எடுத்து ஒரு நிழல் தெரிஞ்சு அங்கே நிப்பாட்டி போட்டாச்சு வண்டியை. சாப்பாடு மட்டன் பிரியாணி, அதுவும் கோங்குரா சட்னியோட. கோங்குராலாம் சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு, ஹெல்த்தியானது. ஆனா நிறைய பேருக்கு தெரியறது இல்ல.
நீங்க ஒரு அடி அடிச்சுட்டு தெம்பா ட்ரிப் வருதான் பாப்பா, இல்லை எம்டி போவோம்.
இந்த ஸ்டேரிங்கை தொட்டு நான் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் தான் ஆகும். ஒரு வருஷம் தான், ஒரு வருஷமே அதிகம் தான். ஆனால் முடி வந்து எக்கு தப்பாக கொட்டிருச்சுங்க. நல்லா டயத்துக்கு சாப்பிடணும். ஆனால் நம்ம வண்டி ஓட்டுறப்ப எக்கச்சக்க ப்ரெஷர் இருக்கும். நமக்கு வந்து ப்ரெஷர் அதிகமாக தான், மன அழுத்தம் தான் நமக்கு மெயினாக அதிகமாக இருக்கும். ஏன்னா வண்டி ஓட்டுறப்ப எக்கச்சக்கத்தை பற்றி யோசிச்சுட்டு தான் நம்ம வண்டி ஓட்டுவோம். பல டென்ஷன் இருக்கும். இதனாலேயே நமக்கு அதிகமாக முடி வள உதிரும். பார்த்தீங்கன்னா எனக்கு மண்டையில் என்னோட வீடியோலாம் பார்த்தீங்கன்னா பின்னாடி எனக்கு சொட்டையே வந்துருச்சு. இப்போ அங்கே முடி ஓரளவுக்கு முளைக்க ஆரம்பிச்சிருச்சு.
இப்போ வந்து டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அஞ்சரை. நம்ம எத்தனை மணிக்கு வந்தோம்? காலையில எடுத்த மொதல் ட்ரிப்பு திருப்பதி வந்துட்டு நம்மளும் மதியம் சாப்பாடு சாப்பிட்டுட்டு எதுவுமே பண்ணல. கொஞ்சம் வீடியோ வேலை இருந்துச்சு, எடிட் பண்ணிட்டு இங்கே திருப்பதிலேயே தான் இருக்கேன். இன்னமும் ஒரு ட்ரிப்பு கூட எட்டி கூட பாரு, இப்பதான் அடிச்சிச்சு. இப்ப மணி என்ன சொன்னா கரெக்டா அஞ்சு இருபது, நூத்தி இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு அடிச்சிச்சு ஒரு ட்ரிப்பு, அவ்வளவுதான். வேற எந்த ட்ரிப்பும் விடலைங்க. என்ன பண்றதுன்னு தெரியல. ஸோ இங்க இருந்து நமக்கு கர்நாடகா போக வேண்டிய ஒரு ட்ரிப்பு இருக்கு. ஸோ நான் அதை எய்ம் பண்ணி தான் இங்க வந்தது. ரிட்டர்ன் ட்ரிப் கிடைக்கலனாலும் நம்ம அந்த அங்கே போயிடலாம், அரக்கோணம் பக்கத்துல. ஸோ இங்கேருந்து ஒரு ஒன்றரை ஒன்னே முக்கால் மணி நேரம் என்னமோ தான் ட்ராவல் அவங்களுடைய பிக்கப் பாயிண்ட். ஸோ அவங்கள பிக்கப் பிக்கப் பண்ணிட்டு அங்கேருந்து நம்ம கர்நாடகாவில் கர்நாடகா ராஜி நகரா ஏதோ ஒரு ஏரியா சொன்னாங்க. ஸோ அங்கே ட்ராப் பண்ண போகிறோம். அங்கே ட்ராப் பண்ணிட்டு என்ன நடக்குதுன்னு தெரில. அங்கேருந்து ரிட்டனுக்கு என்ன பண்ண போறேன்னு தெரில. இப்போ Chennai யிலேருந்து இவங்க வர சொன்னாங்க, இவங்களுக்காக நான் இங்கே ட்ரிப் எடுத்துட்டு வந்துட்டேன். ஸோ அங்கேருந்து நம்ம எம்டி அடிச்சுட்டு அரக்கோணம் வரைக்கும் வர்றதுக்கு நம்ம திருப்பதி இங்கே வந்தோமா கொஞ்சம் காசு நமக்கு ஒரு நாளைக்கு ஒரு அமௌண்ட் ஓட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி நம்ம இங்கிட்ட இருந்து எம்டி அடிச்சுட்டு போனாலும் பிரச்சனை இல்லை. அதே போல இங்கிருந்து நமக்கு அரக்கோணம் ட்ரிப் விழுகலாம், வேலூர் ட்ரிப் விழுகலாம் அப்படின்னு நினைச்சு தான் வந்தது. ஆனால் எதுவுமே நடக்கல. இன்னும் கொஞ்சம் நேரம் டயம் இருக்கு, வெயிட் பண்ணி பார்க்கலாம். விழுந்தா எடுத்துட்டு போக வேண்டியதா, இல்லைன்னா எம்டி அடிச்சுட்டு போக வேண்டியதான், வேற வழியே இல்லை. ஆனா என்ன பெங்களூர் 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 கர்நாடகா ஒண்ணு தானே. ஸோ அதை நினைச்சாதான் யோசனையா இருக்கு. அங்க போனா ரிட்டர்ன் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற ஒரு பயம் தான். ஆனா கிடைக்கும் நிறைய பேர் சொல்றாங்க, நிறைய பேர் போயிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. நம்ம என்ன தொடர்ச்சியாக போக போறோம், ஒரு டைம் தானே போக போறோம், அடுத்த டைம்லாம் போக மாட்டோம்ல. ஒரு வழியா வந்து பார்த்தோம்னா அங்க இருந்து திருத்தணி வந்துட்டோங்க. ஸோ இங்க இருந்து கொஞ்சம் தூரம் தான் அவங்க பிக்கப் பாயிண்ட். ஒரு அடியா சாப்பிடலாம் அப்படின்ட்டு. இங்கே என்றானா திருத்தணியில வித்தியாசமா இருக்கு. அதாவது குஸ்காவும் sixty five leg piece boneless அந்த மாதிரி வச்சிருக்காங்க. பிரியாணி கிடையாது. ஆனா எல்லாமே வந்து குஸ்கா, சிக்கன் சைடிஸ் எல்லாமே. ஆனா நல்லா தான் இருந்துச்சு. ஒரு போர்டு போட்டாச்சு. எவ்வளவு நேரம் தான் நம்மளும் சும்மாவே இருக்கிறது. நீங்க இருந்து பக்கம் தான், அப்படியே மெதுவா போய்க்கலாம். பதினோரு மணிக்கு தான் பிக்கப்பு. ஸோ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி வந்துட்டு மெதுவா கூட போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாளைக்கு அங்க போய் எப்படி ட்ரிப்பு கிடைக்க போகுதுன்னு நினைச்சா பதக் பதக்குன்னு இருக்கு. பார்க்கலாம் அங்க போயிட்டு என்ன நடக்குதுன்ட்டு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டைம் கரெக்டாக ஒம்போதரை ஆயிடுச்சுங்க.
அவங்க பிக்கப் பண்ணி பக்கத்துல வந்தாச்சு வரலையா. டைம் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா ஒன்பதரை ஆயிடுச்சுங்க. பிக்கப் பண்றதுக்கு பக்கத்துலயே வந்துட்டோம். சரியான காட்டு வழி பாருங்க. காட்டு வழினா எப்படின்னா, இப்போ இந்த இருக்கு பாத்தீங்களா கிராமம், இந்த மாதிரி கொஞ்சம் தூரம் கிராமம். அடுத்து உங்க உட்காம அடர்த்தியா சுத்தி இந்த ரெண்டு சைடு அந்த கருப்பு கலர் ரோல் மட்டும்தான் தெரியும், வேற ஒண்ணுமே தெரியாது. அடர்த்தியா இருக்கும் ஒரு செடி ஃபுல்லா. எப்பா அப்படி இருந்துச்சு. அது எங்க இருந்துன்னா திருத்தணியில இருந்து உள்ள ஏதோ ஒரு குறுக்கு பாதையில எந்த எந்த பாதைன்னு தெரியல. நானே இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் உள்ளே வர்றேன். அங்க இருந்தெல்லாம் கடந்து இப்ப இங்க வந்தாச்சு. இங்க இப்ப இங்க இருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தாங்க. ஆனா பிக்கப் வந்து பாத்தீங்கன்னா பதினோரு மணி. ஸோ நம்ம கொஞ்ச நேரம் அப்படியே ரெஸ்ட் எடுத்துட்டு பிக்கப் பண்றதுக்கு கரெக்டா இருக்கும். என்ன பெங்களூரு நினைச்சாத்தே வந்துருது. என்ன நடக்க போதோ ரிட்டர்ன் வர்றப்ப. ட்ரிப்பு கிடைச்சிருச்சுன்னா பிரச்சனை இல்லை. அது போக டிராவல்ஸ்லயும் சொல்லி வச்சிருக்காங்க நம்ம குரூப்ல உள்ளவங்க. நிறைய பேர் பேசுனாங்க, அவங்களும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கிடைச்சா சந்தோஷம், பார்க்கலாம் எப்படின்ட்டு. வெளியில மழை தெரியுதான்னு தெரியல, சரியான மழைங்க வெளியில. மணி வந்து பாத்தீங்கன்னா இப்ப கரெக்டா பத்து மணி. பிக்கப் பண்ணியாச்சு, கிளம்ப போறோம். ஸோ எப்படி மழை பெய்யுது, இப்படி இப்போ ஸ்டார்டிங்லேயே இவ்வளோ பெய்யுதுன்னா போக போக எவ்வளோ மழை பெய்யுதுன்னு சொல்ல முடியாது. முடிஞ்ச அளவு சேஃபா பத்திரமா போய் இறக்கி விடலாம்.
இப்போ வந்து வண்டியை எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஆயிடுச்சுங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மழை இன்னும் நின்ன பாடு இல்லை. சரி ஒரு டீயை சாப்பிட்லாம்ட்டு வர வழியிலேயே வந்து வண்டியை நிப்பாட்டியாச்சு. கஸ்டமரை இறங்க சொல்ல கஸ்டமர் உள்ளே தான் இருக்காங்க ரெண்டு பேருமே. ஸோ நான் நீங்கள் உள்ளே இருங்க, நானே வந்து டீ வாங்கிட்டு வரேன்ட்டு அவங்க டீயை வாங்கி கொடுத்து குடிக்க விட்டுட்டு ஸோ நம்மளும் குடிச்சிட்டு அப்படியே ஒரு சிகரெட்டை போட்டு கிளம்பியாச்சுங்க. ஒரு வழியாக வந்து பார்த்தோம்னா பெங்களூரே வந்துட்டோங்க. பெங்களூர் டோலை தாண்டி தாண்டினதுமே வந்து பார்த்தோம்னா பெங்களூர் என்ட்ரன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, என்ட்ரன்ஸ் ஒரு டோல் இருக்கும். அந்த டோலை தாண்டினதுமே ஒரு யூட்டனை போட்டு பக்கத்தில் ஒரு டீ ஷாப் இருக்குது. இங்கே இந்த மண்பா மண்சட்டி டீ அப்படின்னு வாங்கலாம் இங்கே, அது நல்லா ஃபேமஸ்ன்னாங்க. ஸோ குடிப்போம் அப்படின்ட்டு அப்படியே யூட்டனை போட்டு குடிச்சிட்டு போகலாம் அப்படின்ட்டு பாருங்கள். முன்னாடி தான் வந்து டோலு. குடிச்சாச்சு டீயெல்லாம். டீயை குடிச்சிட்டு இப்போ ரிட்டர்ன் நம்ம கிளம்ப போகிறோம். திரும்பவும் யூட்டனை போட்டு பெங்களூருக்குள்ளே போக வேண்டியதான். எனக்கு என்ன நடக்க போகுதுன்னு நினச்சாலே பக்கு பக்குன்னு இருக்கு. எங்க நம்ம வண்டி பெங்களூர்ல சிஎன்ஜி ஃபுல் பண்ணுதுங்க. பெங்களூர் என்ட்ரு ஆகி பெங்களூர் டீ எல்லாம் குடிச்சிட்டு இங்கே வந்து இப்போ சிஎன்ஜி ஃபுல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதோட தொடர்ச்சி பார்ட் த்ரீயா அடுத்த பதிவில் நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இன்னும் வந்து நான் ஆட் பண்ண போனால் இன்னும் லென்த்தாக போகும். இனிமே தாங்க ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட் இருக்குது, நிறையா ட்விஸ்ட் இருக்குது. அடுத்த பதிவில் வெயிட் பண்ணி பாருங்கள்.